கர்த்தர் பெரியவர். நாம் ஆராதிக்கிற தேவன் தேவர்களில் சிறந்தவர். அவரை போல் ஒரு தெய்வம் இல்லை. அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. அவர் மனதுருக்கத்தில் நிறைந்தவர். கருணையில் அவர் கடல். எல்லோரிலும் அவர் பெரியவர். ராஜாக்களில் பெரியவர். ஞானிகளுக்கு ஞானி. சிறந்தவர்களில் சிறந்தவர். பலசாலிகளில் பலசாலி. அவரை போல் ஒரு தெய்வம் இல்லை. ஆமென். ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனம், ஒன் பீட்டர் ஃபைவ் டென் வாசித்து அதற்கு விளக்கம் சொல்லி போகிறேன். But the God of all grace, சகல கிருபையின் தேவன், தம்முடைய நித்திய மகிமைக்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அழைத்தவர். கொஞ்ச நாள் பாடு அனுபவித்த பின்பு, அந்த வார்த்தை சொல்லும் போது நீங்க ஆமேன்னு சொல்லணும். கொஞ்ச நாள் பாடு அனுபவித்த பின்பு உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைப்படுத்துவார். ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கொஞ்ச நாள் பாடு அனுபவித்த பின்பு. இன்னொரு முறை, கொஞ்ச நாள் தான் பாடு. எல்லா நாளும் உனக்கு பாடு இருக்கும்னு என் பைபிள் சொல்லவே இல்லை. கொஞ்ச நாள் பாடு அனுபவித்த பின்பு உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி உங்களை செட்டில் பண்ணுவார். கரங்களை உயர்த்தும் போது உங்களை பார்த்து மூன்று முறை சொல்றேன், உங்க ரகபோத் வருகிறது. உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார். எல்லாவற்றை விட அதிகமாய் உங்களை கர்த்தர் செட்டில் பண்ணுவார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். கையை உயர்த்துற உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், உங்கள் புயல் காற்று ஒழிந்து போகிறதாக. நீங்க மீண்டும் கரை காண்பீர்கள். கர்த்தர் சொன்ன புதிய நாளை நீங்கள் காண வேண்டும். இதோ நான் புதிய காரியத்தை உங்களுக்கு செய்கிறேன், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொன்ன தேவன் உங்களுக்கு புதிய நாளை தந்து உங்க குடும்பத்தை உயர்த்தி அழகு பார்ப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கையை தட்டி ஆமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். இந்த வசனத்தை படிக்கும் போது அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்பவே என்னை தேற்றியது. கொஞ்சம் காலம்தான் பாடு அனுபவிப்பீர்கள். கொஞ்சம் காலம் நீங்கள் பாடு அனுபவித்த பின்பு உங்களை கர்த்தர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார், உங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவார், உங்களை சீர்படுத்துவார், உங்களை நிலைப்படுத்துவார். பக்கத்துல ஒருத்தரை மெல்ல திரும்பி சொல்லுங்க, கொஞ்சம் காலம்தான் பாடு. அப்படின்னா இன்னைக்கு அமர்ந்திருக்கிற நீங்க மீட்கப்பட்ட தேவ ஜனமா இருந்தா உங்களை பார்த்து ஒன்னு சொல்ல விரும்புறேன், உங்களுக்கு இருக்கிற எந்த பாடுமே பர்மனண்டா நிலைப்பதற்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை. அவைகள் கொஞ்சம் காலம்தான் பாடு. கொஞ்சம் காலத்திற்கு பின்பு அந்த பாடுகள் ஒழிந்தே தீர வேண்டும். It has an expiry date. அது உங்கள் குடும்பத்தில் முடிந்துதான் தீர வேண்டுமே தவிர அது நிலைப்பதற்கு பைபிள் சொல்லவில்லை. அந்த நம்பிக்கையோடு கூட இன்னைக்கு என்னோடு சேர்ந்து தேவனை ஆராதியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். எசேக்கியேலுக்கு எழுதும் போது முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய பதினோராம் வசனத்தில் இப்படி சொல்றார், and I will multiply upon you man and beast. உன்மேல் ஜனங்களையும் மிருகங்களையும் நான் பெருக செய்வேன்.
And they shall increase and bring fruit. அவர்கள் பெருகி கனி கொண்டு வருவார்கள். And I will settle you after your old estates. உன் பழங்காலத்து பிரச்சனைகளுக்கு பின்னாடி உங்களை நான் மீண்டும் செட்டில் பண்ணுவேன். ரெண்டு, I will do better unto you than at your beginnings. நீ துவங்கும் போது உனக்கு செஞ்சதை விட இப்ப நான் அதிகமா சிறந்தவைகளை. ஏங்க எல்லாமே தீர்க்க தரிசன வார்த்தைகள் தானே. நான் அவர் சொல்றார், உங்க ஓல்ட் எஸ்டேட் உன் பழங்காலத்தில் இருந்தது போல உனக்கு நான் பண்ண மாட்டேன், உங்களை நான் செட்டில் பண்ண போறேன். And I will do better unto you than at your beginnings. நீ துவங்கும் போது இருந்ததை விட இந்த காலத்தில் உனக்கு இன்னும் சிறந்ததை நான் செய்வேன். நீ ஒன்றை தெரிந்து கொள்வாய், நானே உன் கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொள்வாய். ஆமீன். கொஞ்சம் நல்லாவே இருக்கட்டும். எப்பவுமே உங்க ஆமீன் பக்கத்துல இருக்கிற சகோதர சகோதரியோட கொஞ்சம் லவுடா இருந்தா சபை கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமீன். மீண்டும் சொல்ற, நீங்கள் தேவனுடைய மீட்கப்பட்ட ஜனமா இருந்தா எல்லா நாளும் துன்பத்தில் இருப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்க மாட்டார். உங்க துன்பங்கள் முடிந்து போகும். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன், நீண்ட காலமாய் கஷ்டப்படுகிற சில கஷ்டப்பாடுகளும் சில புயல் காற்றுகளும் சில பிரச்சனைகளும் நான் விசுவாசிக்கிறேன், இன்ற நாள் ஜெபத்துல கர்த்தர் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பாராக. உங்களுக்கு தெரியும், சீஷர்கள் படகில் ஏறி இயேசு கிறிஸ்துவோடு கூட மறுகரைக்கு போகிறார்கள். மார்க்கு சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒரு புயல், கொஞ்ச நேரம் இந்த பாடுகள் நிலைக்காது பாருங்க, கொஞ்ச நேரம் தத்தளிக்கிறார்கள், சில சாமங்கள் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் அதற்கு பின்பு பைபிள் சொல்லுகிறது, and he arose, அவர் எழுந்து, ஆமீன் சொல்லுங்களேன், rebuked the wind, அவர் காற்றை அதட்டினார், கடலை பார்த்து பேசினார், சமாதானமாயிரு, நிலையாயிரு. உடனே காற்று அடங்கியது, எல்லாம் அமைதிப்பட்டது. கரங்களை உயர்த்த எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க கடந்து போகிற இந்த பாதையில் நிலைத்திருக்கின்ற சில புயல்கள் அது என்றைக்கும் நிலைப்பதற்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அது கொஞ்ச நேரம் கஷ்டத்தை கொடுத்ததானால் எத்தனை பேருக்கு தெரியும், என் தேவனை நோக்கி கூப்பிடும் போது கூப்பிடுகிறவர்களுக்கு பதிலை கொடுக்கிற என் தேவன் எழுந்து, விசுவாசமா ஆமேன், அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தியது போல இன்றைக்கு நான் உங்களுக்காய் ஜெபிக்கிற உங்கள் புயல் காற்றை கர்த்தர் அமைதிப்படுத்துவாராக. உங்க பிரச்சனைகள் தீருவதாக, உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து போவதாக. உங்களை சீர்படுத்தி, கஷ்டங்கள் தாங்க நம்மளை சீர்படுத்துது, நம்மளை பரிசுத்தத்திற்கு நேரே நடத்துகின்றன. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? உடனே பைபிள் சொல்லுது, உடனே ஆமேன், நாற்பதாம் வசனம், நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? Why are you so fearful?
How is it that you have no faith? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை? They feared exceedingly and said to one another, what manner of man is he? என்ன மனுஷர் இவர் சொன்னா காற்றும் கடலெல்லாம் கூட அவருக்கு அமைதிப்படுமோ? எத்தனை பேர் இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்க? அதே இயேசுதான் இன்னைக்கு நம்ம நடுவுல இருக்கிறார். அதே இயேசுதான் இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிறார்னா உங்கள் புயல் காற்று இன்னைக்கு கர்த்தர் அவரை நோக்கி கூப்பிடு உங்களுக்கு அடக்கிய தீர்வார். It shall come to a stand still. Hallelujah. நான் விசுவாசிக்கிறேன், இந்த வருஷம் முடிவதற்கு முன்பு நீங்கள் உங்கள் சாட்சிகளை எழுதி முடிப்பீர்கள். புயலே வந்த மாதிரி அடையாளமே இல்லாத அளவிற்கு கர்த்தர் மாற்றிடுவார். அக்கினியில வந்த வாசனை இல்லாதவர்களாய் உங்களை கர்த்தர் நடத்துவார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தின் நாற்பது நாற்பதாம் நாற்பத்தோராம் வசனத்தை டூ குரோனிக்கல் சிக்ஸ் ஃபார்ட்டி இப்படி சொல்லுகிறது. பொழுதும் என் தேவனே,
இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு
இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு உம்முடைய கண்கள் திறந்தவைகளும்.
உம்முடைய கண்கள் திறந்தவைகளும் திறந்தவைகளும் உம்முடைய செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது.
ம் ஆ வாசிங்க.
தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாபர ஸ்தலத்திற்கு
தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாபர ஸ்தலத்திற்கு
தேவரீர் உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும்.
உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும்.
தேவனாகிய கர்த்தாவே, உமது ஆசாரியர்
தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஆசாரியர்கள் ரட்சிப்பை கண்டு
ரட்சிப்பை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் நன்மையிலே மகிழ்வார்களாக.
உம்முடைய பரிசுத்தவான்கள் உம்முடைய நன்மையிலே மகிழ்வார்களாக. எத்தனை பேர் நம்புறீங்க? தேவன் காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்த அன்றைக்கு படகில் எழுந்தருளியது போல என்ன சொல்றான், கர்த்தாவே எழுந்தருளும் என்று சொன்னபோது அவர் எழுந்தருளி தன் இளைப்பாறுதலில் பிரவேசியும் என்று சொன்னபோது அவர்கள் எழுந்து, ஆமேன், ரட்சண்யத்தை வெளிப்படுத்தினாராம். கொரிந்தியருக்கு பவுல் எழுதும் போது சொல்றார், இன்றே ரட்சண்ய நாள். நான் இன்றேன்னு சொல்லும் போது அது உங்களுக்கு ஒரு ரேமாவா நீங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அன்னைக்கு அவர்கள் ஜெபம் பண்ணினார்களாம், எங்களுக்கு ரட்சிப்பை தாங்க, எங்களை விடுவீங்கன்னு ஜெபித்தார்களாம். தேவன் எழுந்து ரட்சிப்பை காண்பித்தார். அவர் நன்மைகளை பரிசுத்தவான்கள் கொண்டாடினார்களாம். பவுல் சொன்னதை அந்த வசனத்தோடு ஒப்பிட்டு நான் சொல்றேன், இன்றே ரட்சண்ய நாள். இன்றே கர்த்தர் உங்களை ரட்சிப்பாராக. இன்றே உங்கள் புயல் காற்றுகள் ஓய்வதாக. மூன்று முறை இன்றேன்னு சொல்வேன், நீங்க ஆமென் சொல்லி, இன்றே கர்த்தர் அதை செய்யட்டும், இன்றே உங்கள் பிரச்சனைகள் முடியட்டும், இன்றே ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாராக. Hallelujah. Praise the Lord. Amen. கையை உயர்த்தும் போது உங்களை பார்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்படி சொல்ல விரும்புகிறேன். உங்க புயல் காற்று உங்கள் முடிவை காணாது. உங்க பிரச்சனை உங்க முடிவை காணாது. நீங்க உங்க பிரச்சனையின் முடிவை சீக்கிரம் காண்பீர்கள்.
கேட்கல பாருங்க, சிலருக்கா சொல்றேன், உங்க பிரச்சனை உங்க முடிவை கண்டிராது. உங்க பிரச்சனையின் முடிவை நீங்க சீக்கிரம் காண்பீங்கன்னு சொல்வதற்கே, ஜெபிப்பதற்கே இன்று கர்த்தருடைய வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். இன்னொரு முறை இன்னொரு முறை கையை உயர்த்தும் போது அதை ஒரு ரேமாவா சொல்லிட்டு போயிடுறேன். உங்களுடைய பிரச்சனைக்கு உங்க பிரச்சனைக்கு முடிவை நீங்க காண்பீங்க. உங்க முடிவை பிரச்சனை காணாது. அப்படின்னா அது சீக்கிரத்துல நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கை தட்டி தான் ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க. சத்தமா சத்தமா அந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம்.